Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதிமுகவில் ஒரு முக்கியமான நபர் ஜானகி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நைன்டீன் எயிட்டிஸில் நடந்துடக்கூடிய அந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அவங்களுடைய அந்த நூற்றாண்டு பிறந்த நாள், ஸோ பார்த்தீங்கன்னாக்கா அந்த நூற்றாண்டு விழா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து இப்போ அதிமுகவில் கொண்டாடிருக்காங்க. அதில் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லக்கூடிய ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா வெளியிட்டிருக்காங்க, ஒளிபரப்பட்டிருக்கு அந்த மீட்டிங்கில். அந்த வீடியோல ரஜினி சார் என்ன சொல்றாருன்னா, ஜானகி அம்மாவை பத்தி நிறைய விஷயங்கள் அவர் வந்து பேசுறாரு. ஆனா அதை தாண்டி ஒரு அரசியல் சம்பந்தமாக ஒரு விஷயம் பேசுறாரு. நான் டூ தௌசண்ட் செவன்டீன்ல அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்ச போது நிறைய பேர் எனக்கு வந்து ஆலோசனை கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த ஆலோசனைகளெல்லாம் கேட்டு இருந்தாக்கா இன்னைக்கு நான் நிம்மதி பணம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இழந்திருப்பேன் அப்படின்ற மாதிரியும் அதுல அவர் பேசுறாரு. அந்த வீடியோவும் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த நிலையில தான் இப்ப விஜய் சாருடைய அப்பா எஸ் எஸ் அவர்கள் அவருடைய மனைவியோட போயிட்டு ரஜினி சாரை போயஸ் கார்டன் இல்லத்துல அவர் வந்து பேசி பார்த்து பேசிட்டு வந்திருக்கிறதாக இப்ப தகவல் வந்திருக்கு. இது வந்து கோலிவுட் வட்டாரத்திலும் சரி அரசியல் வட்டாரத்திலும் சரி ரொம்ப பரபரப்பு ஏற்படுத்திருக்கு. சீமான் இப்பதான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போயிட்டு ரஜினி சாரை பார்த்துட்டு வந்தாரு. அரசியல் தான் பேசிட்டு வந்துன்றதை ஓப்பனாவே அவர் சொல்லிட்டு வந்தாரு. இந்த நிலையில இவங்க இப்ப எதுக்கு போயிருக்காங்க? ஸோ சீமான் வந்து ஆதரவு கேட்டாரா, அவருக்கு வந்து வேற ஏதாவது அரசியல் அரசியல் சம்பந்தமாக ஏதாவது முக்கியமான விஷயங்கள்லாம் ஏதாவது பேசப்பட்டதா நமக்கு தெரியல. ஆனா இப்ப எஸ்எஸ்சி அவர்களை பத்தினாக்கா கண்டிப்பா வந்து விஜய் சாருக்கு ஆதரவு தரக்கூடியதான் அவர் வந்து போயிருப்பாரு. என்னோட மகனுக்கு நீங்க அரசியல் ரீதியாக பாலிடிக்ஸ் ரீதியாக நீங்க ஏதாவது ஒரு ஆதரவு கொடுக்கணும், ஒரு வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் கோரிக்கை வைக்கிறதுக்காக தான் போயிருப்பாரு அப்படின்ற மாதிரி இப்பவே அரசியல் வட்டாரத்துல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா கோலிவுட் வட்டாரத்துல என்ன பேசுறாங்கன்னா, ரஜினி சார் இப்ப கண்டென்ட் ஓரியன்டான படங்கள்லாம் இப்ப சப்ஜெக்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மேபி எஸ்எஸ்சி அவர்கள் அவர்கிட்ட ஏதோ ஒரு கண்டென்ட் சம்பந்தமான ஒரு நல்ல சப்ஜெக்ட் ஏதாவது இருந்திருக்கலாம், அதை வந்து கதையை சொல்றதுக்காக கூட அவர் வந்து போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து ஒரு ரீல் பரப்பின்னு இருக்கு. அவர் கதை தான் சொல்ல போயிருக்காருன்னா கூட மனைவியும் கூட்டின்னு போறதுக்கு அவசியமே கிடையாது. கூட மனைவியும் போயிருக்காங்க, சோபனா அவங்களும் போயிருக்காங்கனாக்கா விஜய் சாருக்கு கண்டிப்பா அவர் ஆதரவு தான் கேட்க போயிருப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஓடுது. ஆனா அங்கேயும் ஒரு விஷயம் கேட்கறாங்க, நீங்க விஜய் சாருக்கு ஆதரவு கேட்க தான் போறீங்கன்னாக்கா கூட விஜய் சாரும் போயிருக்கலாமே. விஜய் யாருக்கு ஆதரவு வேணுமோ அவங்க தானே வந்து கேட்கணும். அவங்க சார்பா வந்து அரசியலுக்கு கூட வந்து எனக்கு பதிலாக சப்ஸ்டியூட்டா நீ போய் கேட்டுவான்னு சொல்லிட்டு கேட்கறதுன்ட்டு கண்டிப்பா வந்து சரி வராது. அப்ப விஜய் சார் கண்டிப்பா மிக விரைவில் ரஜினி சார் சந்திச்சு பேசுவாரா? விஜய் சார் வந்து பேசுறதுக்காக இவங்க போயிட்டு போய் போயிட்டு தூது விட்டு அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்காக தான் போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருக்கு. ரஜினி சார் அதுக்கு என்ன சொல்லியிருப்பாருன்றது நமக்கு தெரியல. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கேட்டு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.